சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி வங்கி கணக்கில் ரூபாய் நான்காயிரம் வரப்போகுது. மத்திய அரசு சொன்ன குட் நியூஸ். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். pmkisan திட்டத்தின் இருபத்தி ஓராவது தவணை நவம்பர் பத்தொன்பது அன்று விவசாயிகளின் வங்கி கணக்குகளில் செலுத்தப்படும் என அரசு அறிவித்துள்ளது. பயனாளர்கள் சில முக்கிய விவரங்களை முன்கூட்டியே சரிபார்த்து கொள்ள வேண்டும். பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி, அதாவது pmkisan திட்டத்தின் இருபத்தி ஓராவது தவணை குறித்து விவசாயிகள் ஆவலுடன் காத்திருந்த நிலையில் மத்திய அரசு ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதன்படி நாடு முழுவதும் உள்ளவர்களின் வங்கி கணக்குகளில் நவம்பர் பத்தொன்பது புதன்கிழமை இந்த தவணை நேரடியாக செலுத்தப்பட இருப்பதாக அரசு உறுதி செய்துள்ளது. இந்த ஆண்டு சரிபார்ப்பு செயல்முறை கடுமையாக மாற்றப்பட்டதால் பயனாளர்கள் சில முக்கிய விவரங்களை முன்கூட்டியே சரிபார்த்து கொள்ள வேண்டும். pmkisan திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு ஆண்டும் விவசாயிகளுக்கு மொத்தம் ரூபாய் ஆறாயிரம் வழங்கப்படும். இது ரூபாய் இரண்டாயிரம் வீதம் மூன்று தவணைகளாக வங்கி கணக்கில் செலுத்தப்படுகிறது. இந்த ஆண்டு இகேஒய்சி, ஆதார் வங்கி கணக்கு இணைப்பு, நில விவரங்கள் போன்றவை முறையாக சரிபார்க்கப்படுகின்றன. இந்த தகவல்களில் ஏதேனும் தவறு இருந்தால் தொகை தாமதமாகலாம். ஆனால் திருத்தங்கள் செய்யப்பட்டவுடன் தொகை வழங்கப்படும். அதை அரசு தெளிவுபடுத்தியுள்ளது. அதன்படி சில விவசாயிகளின் பெயர்கள் தவறுதலாக பயனாளர்கள் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டதால் அரசு அவற்றை மீண்டும் சேர்த்து வருகிறது. இப்படியாக நீக்கப்பட்டு பிறகு மீண்டும் சேர்க்கப்பட்ட விவசாயிகள் கடந்த தவணையுடன் சேர்த்து ரூபாய் நான்காயிரம் வரை பெறுகிறார்கள். உண்மையில் எந்த விவசாயியும் அநீதி அடையாதபடி அரசு கண்காணிப்பு தகுதி அதிகரித்துள்ளது. பெயர் நீக்கப்பட்டிருந்தால் மீண்டும் விண்ணப்பிக்கும் வாய்ப்பும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. உங்கள் pmkisan நிலையை உடனடியாக தெரிந்து கொள்ள எளிய வழி உள்ளது. pmkisan இணையதளத்தில் சென்று உங்கள் நிலையை அறிந்து கொள்ளுங்கள். மேலும் விருப்பத்தை தேர்வு செய்து ஆதார் எண், மொபைல் எண் அல்லது பதிவுக்கான ஐடி உள்ளிட்டவற்றை உள்ளிட வேண்டும். அதன் மூலம் தவணை அங்கீகரிக்கப்பட்டதா, நிலுவையில் உள்ளதா அல்லது மறுக்கப்பட்டதா என்பதை அறியலாம். பட்டியல் பெயர் இல்லாவிட்டால் அருகிலுள்ள சிஎஸ்சி மையத்தில் அல்லது வேளாண்மை அலுவலக விவரங்களை புதுப்பிக்கலாம். நவம்பர் பத்தொன்பதுக்கு முன் விவசாயிகள் செய்ய வேண்டிய முக்கிய பணிகள்: பெயர் பயனாளிகள் பட்டியலில் உள்ளதா இல்லை என்பதை சரிபார்க்கவும். இகேஒய்சி செய்யப்பட்டு விட்டால் மேலும் இகேஒய்சி செய்யப்பட்டு விட்டால் உடனே முடிக்கவும். ஆதார் வங்கி இணைப்பை உறுதிப்படுத்தவும். நில விவரங்கள் சரியாக உள்ளதா என்பதை சரிபார்க்கவும். இவற்றை செய்தால் தவணை தொகை தாமதமின்றி கணக்கில் வருகிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.